எங்க சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் எங்க ஐயா சபரிராஜன் ஐயா சொன்னாரு, ஜோதிடத்துல முழுமையா கற்றவர்களும் இல்லை, முழுமையா கத்து போற கூட இல்லைன்னு சொன்னார். உண்மைதான். நாங்க வந்து முழுமையா கத்துக்கிட்டுலாம் சொல்லல, அடிப்படையில இருந்து இப்படிதான் ஜோதிடம் ஆராய்ச்சி பண்ணணும். முழுசா உலகத்துல ஜோதிடம் இல்ல, உலகத்துல எந்த வித்தையுமே கத்துக்க முடியாது, எல்லாமே கத்துக்க வேண்ட முடியாது. ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஆச்சும் ஒரு துறைக்கு போனா கத்துக்கணும். நாங்க தான் முழுசா கத்துக்கிட்டோம். குற்றத்துக்கெல்லாம் அக்கிரமத்துக்கு ஆணவத்துக்கு போகக்கூடாது. ஆனா யாருமே முழுசா எதுவுமே கத்துக்க முடியாது.
நல்லது.
நன்றி சார்.
நன்றி நன்றி.
அற்புதமான ஒரு பதில் கொடுத்திருக்காங்க ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாக நன்றி பாராட்டி இப்பொழுது நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்கிறார்கள்.
ஸ்ரீராமதி ஸ்ரீராமதி ஸ்ரீராம். வணக்கம். ஸ்ரீராமதி ஸ்ரீராம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி சார்பாக இன்றைக்கு ஒன்பதாவது மாத கருத்தரங்கத்தில் நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் அவர்கள் இப்பொழுது அவருடைய கருத்துரையை பதிவு செய்ய இருக்கிறார். ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய ஒன்பதாவது மாத கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கின்றேன். சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் திரு விஜயனையா அவர்களே, இளம்பிள்ளையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் சௌரிராஜன் ஐயா அவர்களே, இளம்பிள்ளையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வி எம் கணேசன் ஐயா அவர்களே, சங்கத்தினுடைய செயலாளர் பேராசிரியர் அருள்நிதி துரைசாமி ஐயா அவர்களே, தலைவாசலிலிருந்து வந்திருக்கக்கூடிய தங்கராசு ஐயா அவர்களே, திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் ஐயா அவர்களே, சிங்கேபுரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வெங்கடேசன் ஐயா அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களையும் ஜோதிட மாணவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறேன். இன்று நாம் பேசக்கூடிய தலைப்பு ஸ்ரீ வராகமிகிரர். ஜோதிட சாஸ்திரங்களில் மிக பழமையான நூல்களில் ஸ்ரீ வராகமிகிரர் எழுதிய நூல்கள் மிக உன்னதமானதாக அமைந்திருக்கின்றன. பிருகத் ஜாதகம் என்பது பாரம்பரிய ஜோதிட முறையில் ஒரு அடிப்படை நூலாக அமைந்துள்ளது. இது வராகமிகிரரால் இயற்றப்பட்டதாகும். கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் குப்த பேரரசில் உஜ்ஜயினி நகரத்தை தலைமையாக கொண்டு விக்ரமாதித்த மன்னன் ஆண்டு வந்தார். அந்த விக்ரமாதித்தனுடைய அமைச்சரவையில் ஒன்பது தலை சிறந்த அமைச்சர்கள் நவரத்னங்கள் என்று வழங்கப்பட்டு அரசாட்சிக்கு உறுதுணையாக இருந்தனர். அவர்கள் மகாகவி காளிதாஸ், தன்வந்தரி, சபானக், அமரசிம்மர், சங்கு, வேதாளபட்டர், கட்கர்பர், வராகமிகிரர், வரருசி என்பவர்கள் ஆவர். வராகமிகிரருடைய தந்தையின் பெயர் ஆதித்யதாசர் என்பதாகும்.
அவர் வானியல் சாஸ்திரத்தில் சிறந்தவராக விளங்கினார். வராகமிகிரரும் வானியல் அறிஞராகவும் கணித மேதையாகவும் ஜோதிட வல்லுநராகவும் சமஸ்கிருத கவிஞராகவும் சிறந்து விளங்கினார். வராகமிகிரரின் இயற்பெயர் மிகிரர் என்பதாகும். ஒரு சமயத்தில் மன்னனுடைய குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கும் போது அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயதில் வராகத்தினால், அதாவது பன்றியினால் அவருக்கு ஒரு ஆபத்து நேரும் என்றும் அந்த ஆபத்து காலங்களில் அவர் மரணிக்க நேரிடும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவருடைய ஜாதகத்தை கணித்த மற்ற ஜோதிடர்கள் அவருக்கு ஆபத்து இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் அரசன் அந்த பதினெட்டாவது வயதில் அந்த இளவரசனுக்கு தனியான சிறப்பு அரண்மனை ஒன்று அமைத்து அதில் நிறைய படை வீரர்களை பாதுகாப்புக்கு அமர்த்தி அந்த அரண்மனைக்கு எந்த ஒரு பன்றியும் வராத அளவுக்கு நீரினாலும் நெருப்பினாலும் அரண் அமைத்து மிக பாதுகாப்பாக வைத்திருந்தனர். அப்படி இருந்தும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த அரண்மனைக்குள்ளே அந்த நாட்டினுடைய சின்னமாக விளங்கிய பன்றியின் சிலை ஒன்று அவர் மீது சாய்ந்து அந்த இளவரசன் மாண்டார். மற்ற ஜோதிடர்களுடைய கணிப்பை விட வராகமிகிரருடைய கணிப்பு சிறந்ததாக விளங்கியதையும் இதற்கு பரிகாரம் ஏதும் இல்லை என்று மிகிரர் கூறியதையும் கருத்தில் கொண்டு அந்த மன்னன் மிகிரருக்கு வராகர் என்ற ஒரு பட்டத்தை வழங்கினார். அதன் பிறகு மிகிரர் வராகமிகிரர் என்று வழங்கப்பட்டார். வராகமிகிரர் மிக பெரும் மூன்று ஜோதிட நூல்களை இயற்றினார். அவை பஞ்ச சித்தாந்திகம், பிருகத் சம்ஹிதம், பிருகத் ஜாதகம் என்பதாகும். இதில் கட்டிடக்கலை, கோவில்கள், கிரக இயக்கம், மழைப்பொழிவு, விவசாயம், பருவங்கள், கணிதம், ஜோதிடம் முதலிய நூத்தி ஆறு அத்தியாயம் கொண்ட கலை களஞ்சியமாக பஞ்ச சித்தாந்திகம் என்ற நூல் விளங்குகிறது. வானியல் சார்ந்த நூலாக மேற்கத்திய வானியலையும் இந்திய வானியலையும் ஒப்பீடு செய்து பிருகத் சம்ஹிதம் என்ற நூலை இயற்றினார். மேலும் இவரின் பிருகத் ஜாதகம் என்ற நூல் ஜோதிட அடிப்படை நூலாக விளங்கி மனித வாழ்வை முறைப்படுத்த ஜோதிடத்தை சிறந்த கருவியாக முன்வைக்கிறது. மேலும் இதில் லகு ஜாதகம், சகுனம், பிருகத் யோக யாத்திரை, பிருகத் விவாக பதல், லக்கின வராகி, குதூகல மஞ்சரி, தெய்வாஞ்சன வல்லபம் உள்ளிட்ட பல பகுதிகள் அடங்கியுள்ளன. இதில் நஷ்ட ஜாதகம் என்ற ஒரு பகுதி பிறந்த நேரம் தெரியாதவர்களுக்கு கூட ஜாதகம் கணித்து பலன் சொல்லக்கூடிய நுட்பத்தை விளக்குகிறது. அவர் காலத்தில் உலகில் உள்ள பல அறிஞர்களும் உஜ்ஜயினி நகரத்திற்கு வந்து ஜோதிட சாஸ்திரங்களை ஆராய்ச்சி செய்துள்ளனர். பதினெட்டாம் நூற்றாண்டில் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார். ஆனாலும் ஐந்தாம் நூற்றாண்டிலேயே வராகமிகிரர் தனது நூல்களில் புவியீர்ப்பு விசையை பற்றின விளக்கங்களை கொடுத்துள்ளார்.
வராகமிகிரரின் ஆசிரியர் ஸ்ரீ ஆரியப்பட்டர் என்பவராகும். ஆரியப்பட்டரும் வானியலிலும் ஜோதிடத்திலும் மிக புலமை பெற்றவராக விளங்கினார். ஆரியப்பட்டரின் திரிகோணவியலின் சைன் அட்டவணையை வராகமிகிரர் துல்லியமாக மேம்படுத்தினார். மேலும் ஒளி பிரதிபலிப்பு பற்றியும் பிற கோள்கள் பற்றியும் சொல்லியிருக்கிறார். ஜெம்ஸ் எனப்படும் நவரத்தினங்களை பற்றி அறுபத்தி ஆறு சுலோகங்களை வராகமிகிரர் இயற்றியிருக்கிறார். வராகமிகிரருடைய மகனின் பெயர் ஹோராசரர் என்பதாகும். ஹோராசரருடைய பிரசன்ன சாஸ்திரம், சட் பஞ்சசிகா ஆகிய நூல்கள் வராகமிகிரருடைய நூல்களுக்கு விளக்கம் எழுதியது போல் அமைந்துள்ளன. வராகமிகிரருடைய காலத்தில் சப்த கிரகங்களை பிரதானமாக பயன்படுத்தப்பட்டது. அஷ்டவர்க்க கணித கணிதத்திலும் கூட சப்த கிரகங்களும் லக்கினமும் மட்டுமே பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுபோல ராசி சக்கரத்தில் சப்த கிரகங்களுக்கு மட்டுமே ராசி வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், குரு, சனி ஆகிய கிரகங்களுக்கு மட்டுமே ராசி சக்கரத்தில் ஆட்சி வீடு உண்டு. இவற்றில் ராகு கேதுக்கள் பயன்படுத்தப்படவில்லை. அதே போல வராகமிகிரருடைய நூல்களில் ராகு கேதுக்களின் பற்றிய செய்திகள் இல்லை. சப்த கிரகங்களே பிரதானமாக பயன்படுத்தப்பட்டு ஜோதிட சாஸ்திரம் சிறப்பாக கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகள் வராகமிகிரரை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கும் ஜோதிடத்தில் மிக பெரும் ஆளுமையாக வராகமிகிரர் விளங்கியுள்ளார் என்பதையும் நமக்கு விளக்குகிறது. வராகமிகிரரை பற்றி இந்த அவையில் எனக்கு பேச வாய்ப்பளித்து இவ்வளவு நேரம் பொறுமை காத்து கேட்ட ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்த அனைத்து ஜோதிட நல்ல உள்ளங்களுக்கும் ஜோதிட மகான்களுக்கும் ஜோதிட பேராசிரியர்களுக்கும் நன்றி கலந்த பாராட்டையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் ஒவ்வொரு கருத்தரங்கத்துக்கும் வந்து எமது கருத்தரங்கை சிறு சீரும் சிறப்புமாக நடத்துமாறு பணிவன்போடு தாழ்ந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதை தலைமையேற்று நடத்தக்கூடிய திரு சந்திரகுமார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.